AMN தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருப்பாவையிலே தொடர்ந்து அனுபவித்து வரக்கூடிய பாடல்களிலே 20வது பாடல் 33 என்ற பாட்டை அனுபவிக்க இருக்கிறோம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பந்தவிர்க்கும் கலியே துயிலழாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பந்தவிர்க்கும் கலியே துயிலழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். செப்பெல்லமில் முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். ஊக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பந்தவிர்க்கும் கலியே துயிலழாய். ஆண்டாள் பிராட்டியார் இப்பொழுது கண்ணனை நேரடியாக எழுப்புகிறார். இந்த வரியிலே கண்ணனை எழுப்புகிறார். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பந்தவிர்க்கும் கலியே. ஆண்டாள் பிராட்டியார் அற்புதமாக பேசுகிறார். கண்ணா, எப்படிப்பட்டவனி? கப்பம் தவிர்க்கும் கலியே. கப்பம் என்பது கம்பம், பூகம்பம். கம்பம் என்றால் நடுக்கம். நடுக்கத்தை போக்குபவன் எம்பெருமான். பயக்கிருத்து பயநாசனஹா என்று வடமொழியிலே சொல்லுவார். சோகம் தவிர்க்கும் சுருதி பொருள் சொல்லுகிறேன். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அகந்த்வா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சக மாசுச்சக. கவலைப்படாதே. ஆகினாலே கப்பம் தவிர்க்கும் கலியே. யாருக்கு? 33 அமரர்க்கு முன் சென்று. 33 கோடி தேவர்கள் உண்டு. அது என்ன கணக்கு? 33 என்றால் 8 வசுக்கள், ஏகாதச ருத்திரர்கள், துவாதச ஆதித்யர்கள், அஸ்வினி தேவதைகள், இப்படி 33 லாக்காக்கள் மாதிரி வைத்துக் கொள்ளலாம். ஒவ்வொரு லாக்காக்களும் 1 கோடி, 33 கோடி. அப்படிப்பட்ட தேவர்களுக்கு ஓடிச்சென்று ஓடிச்சென்று உதவுகிறாய் நீ. 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். இங்கே என்ன கேட்கிறாள்? கண்ணா, மிருகத்துக்கு உதவி செய்திருக்கிறாய். யானை, கஜேந்திரன்ற யானை, நீரார்கமலம் கொண்டோ நெடுங்கையால் நாராயணா ஓ மணிவண்ணா நாகனையாய் வாராய், என் நாடிடரை நீக்காய், என் ஆரிடரை நீக்காய். யானை கத்தியது, ஓடி வந்தான் பகவான். நாங்கள் பெண்கள் கதறுகிறோம். மாமாயன் வைகுந்தன் மாதவன் என்றென்று நாமம் பலவும் நவின்று உன்னிடத்திலே வந்து கதறுகிறோமே, என்னிடத்திலே வரக்கூடாதா? அது மட்டுமல்ல, அன்று திரௌபதி கதறினால் புடவை கொடுத்து ஆதரித்தா அல்லவா? இன்று நாங்கள் உன்னை வேண்டுகிறோம், வரக்கூடாதா? அன்று திருவன் என்ற ஒரு குழந்தை காட்டிலே தவம் செய்தான், நீ சென்று அருள் செய்தாய், எங்களுக்கு அருள் செய்யக்கூடாதா? பிரகலாதனுக்காக ஒரு அரக்கன் கட்டிய அரண்மனை தூணிலே ஒதுங்கி இருந்து வெளிப்பட்டாயே, எங்களுக்காக வரக்கூடாதா? விடனுக்காக அவன் அண்ணன் செய்த அபராதத்தையும் கருதாது அருள் செய்தாயே, எங்களுக்காக வரக்கூடாதா? அது மட்டுமல்ல, அகலிகையை தேடிச் சென்று நீ காப்பாற்றினாயே, எங்களுக்காக வரக்கூடாதா? ஓஹோ, நீங்கள் முனிவர்களுக்கு அல்லது தேவர்களுக்குத்தான் அருள் செய்வாயா? ஆண்களுக்குத்தான் அருள் செய்வாயா? பெண்களுக்கு அருள் செய்ய மாட்டாயா? வயதான பெண்களுக்குத்தான் அருள் செய்வாயா? சின்னஞ்சிறுமியர் ஆயர் சிறுமியரோ எங்களுக்கு அருள் செய்ய மாட்டாயா? இப்படி பலவாறு கேட்கிறாள். எல்லாவற்றையும் உள்ளடக்கிய வரிதான் 33 அமரர்க்கு முன் சென்று கப்பந்தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். ஓஹோ, எங்களை ஏமாற்ற முடியாது கண்ணா. நீ ஏதோ நானே பதுங்கி கொண்டிருக்கிறேன், நானே ஒளிந்து கொண்டிருக்கிறேன் சொல்லுகிறாயா? இல்லை இல்லை, உன் திறமை, உன் பெருமை, உன் வலிமை எங்களுக்கு தெரியும். ஏன், நீ எப்படிப்பட்டவன்? செப்பமுடையாய், நீ என்ன சொல்லுகிறாயோ அதை செய்வாய், என்ன செய்கிறாயோ அதை சொல்வாய், யாருக்கும் பயப்பட மாட்டாய். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத விழிகள் கொண்டவன் நீ. ஆகையினாலே செப்பமுடையாய், மிகச்சிறந்த வலிமை உடையவனே. திரளுடையாய், சக்தி உடையவன் நீ. வாரணம் பொருத மார்பு வரையினை எடுத்த தோள் நாரத முனிவர் கேற்ப நயம்பட உரைத்தனா. தாரணி மவுலி 10 சங்கரன் கொடுத்தவாள் வீரம் அத்தனையும் முக்கோடி வானாலும் முயன்றுடைய பெருந்தவமும் யாரும் எக்கோடியராலும் வெலப்படா எனக் கொடுத்த வரமும் அழித்து அத்திரன் அரக்கன் முடி 10 ஒரு கொத்தென உதிர்த்தவன் நீ அல்லவா ராவணிடத்திலே. உன்னை பற்றி எங்களுக்கு தெரியும். திரளுடையாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா.
நல்லவர்களுக்கு அடியார்களுக்கு குளிர்ச்சியையும் எதிரிகளுக்கு அரக்கர்களுக்கு வெப்பத்தையும் தரக்கூடியவன் அல்லவா நீ. செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. அப்படி நீ அடியாரை அணைப்பதாலும் எதிரிகளை கொஞ்சம் தண்டிப்பதாலும் உன்னை குற்றம் உள்ளவன் என்று சொல்ல முடியுமா? நீ குற்றமற்றவன். விமலா செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். கண்ணன் எழுந்திருக்கவில்லை, பக்கத்திலே நப்பின்னை, நப்பின்னை எழுப்புகிறார். வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். கண்ணன் எழுந்திருக்காதனாலே பக்கத்தில் இருக்கிற நப்பின்னையை பார்த்து செப்பென்ன மெம்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். லட்சுமி தேவியே, நீ திருமகளைப் போல மண்மகளைப் போல ஆய்மகளாக அற்புதமான பிராட்டி அல்லவா? பின்னாலே வந்த பின்னை அல்லவா? நல்ல பிள்ளை அல்லவா? நப்பின்னை அல்லவா? எனவே அழகான உருவம் உடையவள். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய். அழகான உருவத்தை உடையவள் நீ. உன்னுடைய உருவத்தை பார்த்தால் பெண்களே மயங்கி விடுவார்கள். செப்பென்னமெல் முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். ஆகையினாலே பிராட்டியே நீ எழுந்திரு. உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை. நீ எப்படி எழுந்திருக்க வேண்டும்? எங்களுக்கு கண்ணனுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும், கண்ணனுக்கு உபச்சாரம் செய்ய வேண்டும், கண்ணனுக்கு தொண்டு செய்ய வேண்டும். எப்படி தொண்டு செய்வது? உக்கமும் தட்டொழியும். பெரியவர்களுக்கு சிறியவர்கள் கையுறை பொருளாக உபச்சாரப் பொருளாக விசிறி கண்ணாடி கொண்டு வருவார். காலையிலே எழுந்தவுடன் கண்ணாடி பார்க்க வேண்டும். எனவே அரசனுக்கு கண்ணாடியை காட்டுவார்களாம், அரசனுக்கு விசிறுவார்களாம். எனவே அப்படிப்பட்ட விசிறி கண்ணாடி போன்ற பொருள்களை கொடுத்து இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். எனவே நீ வந்து எங்களை கண்ணனோடு இணைத்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறாள் ஆண்டாள் பிராட்டியார். அது மட்டுமல்ல, ஆண்டாள் நினைக்கிறாள், ராமனுக்கு அயோத்தியிலே பட்டாபிஷேகம் நடந்தது. எப்படி நடந்தது? அரியணை அனுமந்தாங்க அங்கதன் உடைவாள் பற்ற பரதன் வெண் கொடை கவிக்க இருவரும் கவரி வீச. ராமாயணத்திலே ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது. அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் பற்ற பரதன் வெண் கொடை கவிக்க இருவரும் கவரி வீச விரைமலி குழலி ஓங்க பெண்ணை நல்லூர் சடையன் தன் மரபுளோர் கொடுக்க வாங்கி வசிஷ்டனே புனைந்தான் மௌலி. அற்புதமான பட்டாபிஷேகம்.
ராமாயணத்திலே நடக்கிறது. உலகத்திலே உள்ள அற்புதமான நதிகளிலிருந்து நீர்களை கொண்டு வந்து அங்கே ராமனுக்கு பட்டாபிஷேகம், பக்கத்திலே சீதை. ஆண்டாள் நினைக்கிறாள், எங்களுக்கெல்லாம் கண்ணனோடு சேர்ந்து கொண்டு நீயே பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும், இப்போதே எம்மை நீராட்டேலோரும்பாவாய். இவருடைய ஆண்டாளுடைய தந்தையான பெரியாழ்வார் கண்ணனை நீராடவா நீராடவா என்று அழைத்தார். ஆண்டாள் பிராட்டியார் நப்பின்னை பிராட்டியை அழைத்து கண்ணனுக்கும் எனக்கும் சேர்த்து நீ நீராட்டம் செய்ய வேண்டும் என்ற அற்புதமான செய்தி இங்கே சொல்லுகிறாள். எனவே இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். அருமையான பாடல். பாட்டை மறுபடியும் பார்க்கிறோம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பந்தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் உக்கமும் தட்டொழியும் தந்துண்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரிம்பவாய். அன்பர்களே, ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு என்று சொல்லப்படுவதனாலே திருப்பாவை 30 பாட்டு, அதிலே 20 பாட்டு இதுவரை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த 20வது பாடல் கண்ணனையும் நப்பின்னையும் சேர்த்து எழுப்பி, இது ஒரு அற்புதமான விஷயம். கௌசல்யா சுப்ரஜாராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவியம் தெய்வமான்மிகம் என்று விஸ்வாமித்திரர் ராமனுக்கு எழுப்புகிறார். பல இடங்களிலே பார்க்கிறோம். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் என்று அங்கே ஆழ்வார் எழுப்பியிருக்கிறார். ஆனால் இங்கே கண்ணனையும் நப்பின்னையும் சேர்த்து எழுப்பக்கூடிய காட்சியும், அது மட்டுமல்ல, நீ எழுந்திருக்க வேண்டும், நாங்கள் உங்களை வணங்க வேண்டும் என்று சொல்லாமல் நீ எழுந்திருக்க வேண்டும், மனைவியோடு எழுந்திருக்க வேண்டும், துணையோடு எழுந்திருக்க வேண்டும், அப்பொழுது உனக்கும் எங்களுக்கும் நப்பின்னை பிராட்டி திருவபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய புரட்சிகரமான கருத்து வேறெங்கும் பார்க்க முடியாது, திருப்பாவையில் மட்டுமே பார்க்க முடியும் என்று சொல்லி தொடர இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.